வந்து ஒரு கே கேம்பெயின் நடக்கும், பிரச்சாரம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அரசு திட்டங்களா எந்த ஒரு திட்டங்களோ அறிவிப்புகளோ எதுவும் கூடாது அப்படின்னு சொல்கிறத வந்து ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி தான் வந்து இப்போ வந்து நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கான தேதி வந்து டென்டேட்டிவாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே காலகாலமாக நம்ம நிறைய இடத்துல வந்து நம்ம எதிர் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மெயினாக எதிர்பார்க்குறது எல்லாருமே என்னென்னா டிஆர்பி notification ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பெஷலைசேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து எல்லாருமே கேட்குறது என்னென்னா ஆர்ட்ஸ் டிஆர்பி எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆர்ட்ஸ் டிஆர்பியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இஷ்யூ ஸோ மேலே நம்ம வந்து லாஸ்ட் டைம் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் அதோட டேட்டு மற்றதெல்லாமே வந்து ஜான்வரி டென் அப்போ கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் ஹோப்பாகவே வர்றது இப்போ கீழே வந்து கமெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. சில பேர் வந்து அப்படியே டெஸ்பரேட்டாகவே பேசியிருந்தாங்க. நீங்கள் என்றைக்கு வந்து நீங்கள் சொ சொல்ல போகிறீங்க, எப்போ தான் வரும், எல்லா கோபத்தையும் வந்து கமெண்டில் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை நான் அதுக்கப்புறம் தான் நான்.